ஆத்மா வந்து தங்குச்சுன்னா நம்மக்கிட்ட என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா, ஷோல்டர் பெயின் மெயினாக இருந்துக்கிட்டே இருக்கும், முட்டிக்கால் வலி இருந்துகிட்டே இருக்கும். இந்த வயிற்றுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதோ
சார், நம்ம மொதல் கொஸ்டின் வந்து ஆத்மா பற்றி கேட்கும்போது பார்த்தீங்கன்னா கரண்ட்லாம் கட் ஆயிடுச்சு. இது என்ன ரீசன்ல எனக்கு புரியல.
இப்போ ஆன்மா இருக்கா இல்லையாங்கிறது இப்போ நான் இப்போ இந்த இடத்துல இப்போ நிரூபணம் ஆயிருக்கா இல்லையா, லைவாக தானே போயிட்டுருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நம்ம ஒரு கலசம் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நம்ம விஜயகாந்தோட ஆன்மாவை நம்ம கட்டி வச்ச குடுவை, விஜயகாந்தோட ஆன்மா இருக்கிற அந்த குடுவை.
அப்படிங்களா சார்?
ஆனால் ஒருத்தனோட இறப்பை ஒரு வாக்கு வல்லமை உள்ளதுனால, வாக்கு பலிதம் உள்ளதுனால, ஒரு மகானாலேயோ இல்லை ஒரு சித்தர் பெருமக்கள்னாலேயோ கண்டிப்பாக சொல்ல முடியும்.
சொல்ல முடியும். ஒரு ஆத்மா வந்து ஒரு உடம்புல இருக்குது அப்படின்னா இப்போ இன்னொருத்தவங்களை அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கண் மூலியமாக பரவும் அப்படின்றாங்க, அது உண்மையா அது? இப்போ வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு துருவ ஆத்மாவோ இல்லை ஒரு ஆத்மாவோ சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா எந்த விதத்தில் நான் வந்து அதை கண்டுபிடிக்கலாம், அதில் முன்னெச்சரிக்கையாக எப்படி இருந்துக்கலாம் நான்?
ம் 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 இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு துர்ஆத்மா வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா சரியா, அந்த வீட்டில் நமக்கு வர ஒரு பிரச்சனையை தான் நம்ம வளர்க்குற செல்லப்பிராணிகள் எடுத்துக்கும். அப்போ அதுங்க வீட்டில் வளர்க்குற செல்லப்பிராணிங்க எந்த ஒரு காரண காரியம் என்ன இறக்க ஆரம்பிக்குதுனாவே நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம அந்த ஆத்மா விஜயகாந்தோட ஆத்மா என்ன சொன்னுச்சு இல்லை என்ன நினைக்குதுங்கிறத ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ ஆமாம்.
அந்த பையன் எனக்கு கூப்பிட்டு இது மாதிரி அந்த இதில் தொப்பூர் கணவாயில் மாட்டினால அந்த ஒரு குழந்தை இறந்துருச்சு, அந்த மூணு மாதம் குழந்தை மூணு மாதம் குழந்தை இறந்துருச்சு.
ம் இப்போ பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாயில் வந்து நீங்கள் நிறைய வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து நான் நிறையவே கேள்விப்பட்டேன். இப்போ தொப்பூர் கணவாயில் அடுத்த வாட்டி நீங்கள் வந்து போகிறப்போ அங்கே நடக்கிற அமானுஷத்தை எங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ண முடியுமா?
நான் ரியலாக இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இல்லாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போகல.
நிரூபிச்சு காட்டுங்க. Okay.
இருக்கிற இடத்துல விபத்து நடந்த இடம், ஒரு துர்மரணம் நடந்த இடம், அந்த இடத்துல அமானுஷம்னா எப்படி இருக்குங்கிறத நான் நிரூபிச்சு காட்டுறேன்.
Hi Blackshadow viewers, இன்னைக்கு வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷனை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கேமிங் பிளாட்ஃபார்மில் உங்கள் அனுபவத்தை இம்ப்ரூவ் பண்ண சூப்பரான ஒரு மெத்தடை கண்டுபிடிச்சிருக்கேன். அது ரொம்பவே அட்வென்ச்சரஸாக இருக்கும். நான் பர்சனலாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுறேன்.
மோஸ்ட் பெஸ்ட்.
இவங்களோட ஒயிட் கேமும் அண்ட் குயிக் வித்ட்ரால் ஆப்ஷனும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. இந்த விஷயத்தை பற்றி டீப்பாக டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு முக்கியமான விஷயத்தை ஷேர் பண்ணணும். நான் எந்த விதமான சட்டவிரோத ஆக்டிவிட்டீஸ்க்கும் வந்து சப்போர்ட் பண்ணல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து ஹேக்கிங் இல்லை, ஜஸ்ட் நாலேஜ் தான். நான் சொல்கிற டிப்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களோட வின்னிங் ஆப்பர்ச்சுனிட்டி இன்க்ரீஸ் பண்ண உதவியாக இருக்கும். ஸ்டெப் ஒன், கேமை நீங்கள் சூஸ் பண்ணி விளையாடுங்க. ரிசல்ட்டில் சாட்டிஸ்ஃபைடு இல்லைன்னா ஸ்டெப் டூக்கு வாங்க. ஸ்டெப் டூ, உங்களோட ப்ரௌசிங் கேட்சை வந்து கிளியர் பண்ணுங்க. ஏன்னா இது உங்களோட கேமிங் சீக்கிரட்டை வெளியே காமிச்சிடும். ஸ்டெப் த்ரீ, சில ஆப்ஸ் உங்களோட ஆக்ஷனை ட்ராக் பண்ணுறதுனால இதனால கூட உங்கள் கேமிங் ரிசல்ட் பாதிக்கப்படலாம். ஸோ நீங்கள் ப்ளே பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ப்ரௌசிங் கேட்சை கிளியர் பண்ணிட்டு ப்ளே பண்ணுங்க.
என்னோட ஆன்லைன் கேமிங் இன்ட்ரெஸ்ட் தான் என்ன இந்த லைஃப் கற்றுக்க மோட்டிவேட் பண்ணுச்சு. இது எனக்கு ஒரு நாலேஜ் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஆர்வமாக இருங்க, அறிவை நல்லதுக்கு யூஸ் பண்ணுங்க. ஸோ இன்னும் ஏன் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் லிங்கை கிளிக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு பிளாக் ட்ரிபிள் நைன்ற ப்ரோமோ கோடை என்ட்ரி பண்ணுறது மூலியமா welcome bonus unlock ஆகும். Bonus up to one fifty percentage வரைக்கும் கிடைக்கும். உங்களோட ஃபர்ஸ்ட் டெபாசிட்ல டூ ஃபிஃப்டி ஃப்ரீ ஸ்பின்ஸ் வந்து கிடைக்கும். ஸோ மறக்காம வந்து ட்ரை பண்ணுங்க.
மோஸ்ட் பெஸ்ட்
Tata, bye bye.
Kollimalai Kollimalai பார்த்தீங்கன்னா வந்து பல மர்மங்கள் நிறைஞ்ச ஒரு மலைப்பகுதினே சொல்லலாம். உங்களோட பார்வையில் இன்னும் சித்தர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்களா அங்கே?
கண்டிப்பாக சித்தர்கள் இன்றைக்கும் வாழ்கிறாங்கன்னு கேட்டாக்கா வாழ்கிறாங்க, கண்டிப்பாக வாழ்ந்துட்டு இருக்காங்க.
வாழ்கிறாங்க, கண்டிப்பாக வந்துட்டு தான் இருக்காங்க.
கண்டிப்பாக சித்தர்களுக்கு கூடு விட்டு கூடு பாயிற அந்த வித்தை, இன்னும் பல வித்தைகளை தெரிஞ்சவர்கள் தான் சித்தர்களுக்கு.
ஆமாம்,
பெருமக்கள் பல பேருக்கு வந்து அந்த அது என்ன இறப்புங்கிற ஒரு விஷயமே கிடையவே கிடையாது. அவங்க வாழ்கிற விதங்கள் வேறு. சித்தர் பெருமக்கள் இல்லைன்னா இன்றைக்கி ஜோதிடங்கிற ஒரு சாஸ்திரமும் கிடையாது, மாந்திரிகங்கிற ஒரு சாஸ்திரமும் கிடையாது.
விஷயமே இல்லை.
மற்றபடி எந்த ஒரு விஷயமும் மருத்துவம் சரி, மூலிகை வித்தையும் சரி, இது அத்தனையுமே இங்கே விட்டு சொன்னவங்க யாருன்னா சித்தர் பெருமக்கள்.
சித்தர் பெருமக்கள் தான்.
இத்தனை வித்தையும் தெரிஞ்சவனுக்கு கூட விட்டு கூடு பாய தெரிய தெரிஞ்சவனுக்கு இறப்புங்கிறது ஒன்று இருக்கும். எப்பவும் கொல்லிமலைன்னு இல்லை, இன்னும் பல இதை அதை தாண்டி இன்னும் பல மர்மமான இடங்கள் இருக்குது.
மலைகள் இருக்கு, மர்மங்கள் இருக்கு.
இன்னும் இங்கே இருக்காங்க சித்தர் பெருமக்கள், வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ கூடு விட்டு கூடு பாயிருது அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி சொன்னீங்க. இந்த கூடு விட்டு கூடு பாயின்றது ஆத்மா வந்து ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்களுக்கு மாறி மாறி போக அந்த மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
ம் இல்லை, ஆத்மா கூடு விட்டு கொடுப்ப அந்த கேள்வியில் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு. கூடு விட்டு கூடு பாயிரங்கிறது ஒரு சாதாரண வித்தை கிடையாது.
ஆ
இப்போ கூடு விட்டு கூடு பாயிற வித்தைங்கிறது வந்து நம்ம ஆதிசங்கரர், போகர், வள்ளலார், திருமூலர் இவங்கெல்லாம் வந்து அந்த கூடு விட்டு கூடு பாயிற வித்தையில் கெட்டிக்காரங்க.
ஓகே
அவங்க அதெல்லாம் நிகழ்த்தி காட்டியிருக்காங்க.
ஓகே
அப்போ ஆதிசங்கராக இருந்தாலும் சரி, போகராக இருந்தாலும் சரி, நம்ம திருமூலராக இருந்தாலும் சரி, வள்ளலாராக இருந்தாலும் சரி, ஒரு இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துல ஒரு வேலையை பார்க்கறக்கூடியவங்க. கூடு விட்டு கூடு பாயிரங்கிற வித்தைங்கிறது வந்து மிகப்பெரிய அளப்பரியான அது ஒரு ஒரு அமானுஷ்யமான உலகம். அது ரொம்ப சாதாரணமாக நீங்கள் கேட்டீங்க.
ஓகே.
அதுக்குள்ளே நிறைய வித்தைகளும் நிறைய மர்மங்களும் அமானுஷ்யங்களும் இருக்குது.
அது ஒரு சாதாரண மனிதனுக்கு புரியாது.
அது ஆத்மா தான். ஒரு நம்மளோட ஆத்மாவை கட்டி நம்ம அடுத்த இடத்துக்கு நம்ம நம்ம இந்த இருக்கிற இடத்துல இருந்து வேற ஒரு இடத்துல நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அந்த வேலையை வேற ஒரு உருவத்து மூலியமாக நம்ம செய்கிறது, அவ்வளோதான்.
அனுப்புகிறோம்.
அதுதான் வந்து ஆமாம், ஆத்மாங்கிறதே இப்போ இந்த உடம்புங்கிறது வந்து ஒரு மெஷின், அவ்வளோதான்.
ஓகே, அது ஆத்மான்றதையும் அதை மாறும்.
அதை பற்றி இல்லை.
ஆமாம்,
அந்த அந்த மிஷினை இயக்கிறதுங்கிறது ஒரு ஆத்மா.
ஆத்மா.
இந்த உடம்புல இருந்து அந்த ஆத்மாவை வெளியே கொண்டு போய் வேற ஒரு உலகத்துலேயும் வேற ஒரு உடம்புலையும் நம்ம சார்ந்து அதை வாழ வைக்கிறது. இப்போ இந்த பேய் பிடிக்கிறதெல்லாம் அந்த ஒரு விஷயம் சொல்கிறாங்களே, அந்த மாதிரி அது கூட அதை கொண்டே கனெக்ட் பண்ணலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது நான் இவங்களை கொண்டே நான் அதை கனெக்ட் பண்ணல, நீங்கள் அது உங்களுக்கு புரிதலுக்காண்டி நான் சொல்கிறேன்.
ஓகே, புரிதலுக்காக சொல்கிறீங்க. ஓகே, அந்த கண் மூலியமா கண்ணு, இப்போ ஒரு ஆத்மா வந்து ஒரு உடம்புல இருக்குது அப்படின்னா இப்போ இன்னொருத்தவங்களை அவங்க பார்த்தாங்க அப்படின்னா கண் மூலியமா பரவும் அப்படின்றாங்க. அது உண்மையா? அது
இல்லை, நான் மற்றவங்களோட கருத்துக்கு நான் இல்லை. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பார்க்குற விதம்னு ஒன்று இருக்கு இல்லையா?
பார்க்குற விதம்னு ஒன்று இருக்கும்.
நம்ம இப்போது இப்போ பார்த்தீங்கன்னா சிட்டியில் ஒரு மாதிரி நம்ம அந்த ஆத்மா சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனைகள் இல்லை, அவங்களுக்கு வர அந்த அது சார்ந்து வர ஒரு சில இந்த சிம்டம்ஸுங்கிறது சிட்டியில் ஒரு மாதிரி இருக்கும், நகரத்தில் ஒரு இது கிராமத்தில் ஒரு மாதிரி இருக்கும், ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு தகுந்த மாதிரி இருக்கும்.
ஓகே
அவங்க பார்க்குற விதம், பார்க்குற கோணங்கள் ஒவ்வொன்றா இருக்கும்.
ஓகே,
அதனால் அந்த கண்ணில் இதுங்கிறத விட அது சார்ந்து என்ன கொஸ்டின் இருக்கோ கேளுங்க, அதுக்கு உண்டான நான் விளக்கம் சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து இப்போ எங்கள் வீட்டில் ஒரு துருவ ஆத்மாவோ இல்லை ஒரு ஆத்மாவோ சுற்றிட்டு இருக்கு அப்படின்னா எந்த விதத்தில் நான் வந்து அதை கண்டுபிடிக்கலாம், இல்லை முன்னெச்சரிக்கையாக எப்படி இருந்துக்கலாம்?
ம். ம். ம்.
நான்
இப்போ ஒரு வீட்டில் வந்து ஒரு துர்ஆத்மா வீட்டில் இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா சரியா, அந்த வீட்டில் நம்ம அதுக்கு முன்னாடி அப்போ ஒரு நிமிஷம் அதை யோசிக்க ஆரம்பித்தாவே அதுக்கான விடை கிடச்சிரும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு குடும்பத்துக்குள்ளே ஒரு வீட்டில் வந்து ஒருத்தருக்கு ஆத்மா பிடிச்சிருச்சோ இல்லை அந்த வீட்டில் யாரோ செய்வினையால் ஒரு ஆத்மா உள்ளே கொண்டு வந்து வச்சு ஒரு கெடுதல் வேலை செஞ்சுருக்காங்கன்னா அந்த வீடு பார்த்தீங்கன்னா யாருக்குமே நிம்மதி இருக்காது.
ம்
இப்போ ஒன்றுமே இருக்காது. நேற்று வரைக்கும் நல்லா இருந்திருப்பான், அண்ணன் தம்பி பாசமாக இருந்திருப்பான், அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு ஒன்றுட்டு இருப்பானுங்க.
அடிச்சிருந்துருப்பாங்க,
அதே மாதிரி க கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி ரொம்ப அந்யோன்யமாக வாழ்ந்திருப்பாங்க, பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவாக இருக்கும், இல்லை ஒருத்தர் ஒருத்தர் விட்டு பிரிஞ்சு போகிற மாதிரி இருக்கும்.
சண்டை சச்சரவா.
நல்லா தொழில் பண்ணிகிட்டே இருப்பான், திடீர்னு பார்த்தா முடக்கமாக இருக்கும், இல்லை ஒருத்தன் வாங்கின பணத்தை எடுத்துகிட்டு ஓடி இருப்பான், இல்லை இவனோட பணம் ஏதாவது இழப்புக்கு இதாக இருக்கும், அப்புறம் கடனில் சிக்கிக்கிறது, இன்னும் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இப்படியே சொல்லலா பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும்.
ஆமாம், அது மாதிரி மறைமுகமான பிரச்சனைகள் தான் வரும்.
நிறைய இருக்கும். வீட்டில் தூக்கமே இருக்காது, நிம்மதி இருக்காது.
ஆ ஓகே.
நீ வீட்டில் நிம்மதி இல்லைனாவே நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதானே என்ன பிரச்சனை நம்மளை தூக்கி தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இந்த மருத்துவ ரீதியான நிறைய தொல்லைகள் இருக்கும். இப்போ நோய் சார்ந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும்.
ம்
அப்புறம் இல்லைன்னா ஒரு சில துக்க காரியங்கள், அதாவது வண்டி விபத்தில் இறக்கிறது, திடீர்னு பார்த்தீங்கன்னா அகால மரணமாக நம்ம நினச்சே பார்த்துருக்க மாட்டோம், திடீர்னு இறந்துருப்பாங்க, எங்கே அடிபட்டு கிடப்பாங்க.
ஓகே. அடைஞ்சு போகிறது, திடீர்னு இறந்துருப்பாங்க.
அந்த மாதிரியே நம்ம வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிகள் இருக்கு இல்லையா, அந்த செல்ல பிராணிகள் ஒவ்வொன்றா அடிபட்டு இருக்கும்.
ஆமாம்,
நம்ம வீட்டில் வளர்க்குற ஆடு மாடுகள் இந்த மாதிரி ஒவ்வொன்றா இறந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரியான ஒரு சில சிம்டம்ஸ் நம்ம தெரியும் போதே நம்ம அலர்ட்டாக இருந்தோம்னா இந்த ஆத்மா கோளாறுலேருந்து ஆத்மா சம்மந்தப்பட்ட பிரச்சனையிலேருந்து
நம்ம தொழில் ரீதியாகவும் நம்ம செல்லப்பிராணி மூலியமாகவும் கண்டிப்பாக தெரிய வந்துடும்.
தொழிலில் ஆமாம் எல்லா விஷயத்துலையுமே நம்ம ஒரு நமக்கு வர ஒரு பிரச்சனையை தான் நம்ம வளர்க்குற செல்ல பிராணிகள் எடுத்துக்கும்.
நம்மளோட இதுவாகட்டும். ஆ கண்டிப்பாக அதை சொல்லுவாங்க.
அந்த முதல்ல அந்த ஒரு விஷயந்தான் நடக்கும்.
அதுக்கு தான் அந்த வாஸ்து மீன் அதெல்லாம் வந்து
நமக்கு வர ஒரு விஷயந்தான் அந்த அந்த விஷயம் இருக்கும். அப்போ அதுங்க வீட்டில் வளர்க்குற செல்ல பிராணிங்க எந்த ஒரு காரண காரியம் என்ன இறக்க ஆரம்பிக்குதுனாவே நம்மளை சுற்றி ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதான் உண்மை.
கண்டிப்பாக இதுதான், இது மூலியமாக தான் புரிஞ்சுக்க முடியும்.
ம்.
சார், இப்போ ஆத்மா அப்படின்னு எடுத்தாங்கன்னா ஒரு மாந்திரிகரால் ஒரு ஆத்மா கிட்ட பேச முடியுமா, இல்லை அந்த ஆத்மா வந்து அவங்க கிட்ட வந்து பேசுமா மாந்திரிகர்கிட்ட?
இல்லை, இதுக்கே நான் பல டைம் பதில் சொல்லியிருக்கேன். ஒரு சிலருக்கு வந்து அது புரிதல் வந்து குறைவாக இருக்குது.
ஓகே,
என்ன பிரச்சனைனா, ஆத்மா கிட்ட பேச முடியுமானா, அது நம்ம ஆத்மா வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயத்தை உணர்த்தத்தான் செய்யும்.
கிடையாது. ஓகே.
இப்போ நாம் அந்த ஆத்மா விஜயகாந்தோட ஆத்மா என்ன சொன்னுச்சு இல்லை என்ன நினைக்குதுங்கிறத ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம சொல்லியிருக்கோம்.
ஆ ஆமாம்
மற்ற விஷயத்துலையும் நம்ம அதை பற்றி நம்ம பேசியிருக்கோம். இப்போது ஆத்மா பேசுமா அப்படின்னு கேட்டாக்கா கண்டிப்பாக பேசும். அது எப்படி பேசும் அப்படின்னாக்கா, இப்போது அந்த பேய் பிடிச்சவங்கெல்லாம் நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க இல்லையா?
ஆமாம் கண்டிப்பாக.
பேய் பிடிச்சி எத்தனை பேர் ஆடுறாங்க. அந்த பேய் பிடிச்சவங்ககிட்ட யார் பேசுகிறா?
ஆமாம், புரியுது. மாந்திரீகர் மட்டும் தான் பேசுவார்.
மாந்திரிகர் தானே பேசுகிறான். அப்போ நீங்கள் கேட்குற கேள்வி அங்கே இது அடிப்படையில்.
முடிஞ்சு போச்சு. ஆ.
அப்போ பேய் பிடிச்சவன்ட்ட யார் பேச முடியும்? ஒரு மாந்திரிகம் ஒரு சாதாரண சக மனிதனால் பேசி அதை ஓட்ட முடியாது, அதை கட்டிப்படுத்தி வைக்க முடியாது.
மாந்திரீகர் கண்டிப்பாக.
ஒரு பேய் பிடிச்சவன்ட்ட ஒரு மாந்திரிகனால் தன்னால் அவன்கிட்ட பேசி அந்த பேயை அங்கேருந்து ஓட்ட முடியும். அதோட தேவை என்னவோ அதை பூர்த்தி பண்ண முடியும். அப்போது ஆத்மா கிட்ட பேசுகிறங்கிறது அந்த இடத்துல உண்மை தானே.
உண்மைதான், உண்மைதான்.
ஆத்மா கிட்ட பேச முடியும். அது யார்கிட்ட எனக்கு பிடிச்சிருக்கு, என்னவா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு விஷயம் இருக்குது.
ஓகே.
ஆத்மா மோகினி, நக்காட்டை, இந்த மாதிரி நிறைய ஜின்னு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஓகே.
நம்ம ஆத்மா ஒருத்தருக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா அவங்ககிட்ட நம்ம கண்டிப்பாக பேச முடியும். அவங்களோட தேவை என்ன, அவங்க எதுக்காக வந்திருக்காங்க, அவங்களோட நோக்கம் என்னங்கிறது கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.
கண்டிப்பாக.
அது உண்மைதான், ஆத்மா கிட்ட பேச முடியும். மற்றபடி அந்த பிடிக்காத தவிர வேறு ஒரு சில ஆத்மாக்களை நம்ம என்ன பண்ணுவோம்னா, இப்போ மயானத்துலேயோ மற்ற இடத்துலையோ ஒரு சில ஆத்மாவை நம்ம அவங்க ஒரு சில விஷயத்தை இதை செய், இதை செய்யாத, இல்லை அந்த மாதிரி உணர்த்துவாங்க உணர்த்துவாங்க.
உணர்த்துவாங்க.
இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா, இப்போது ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் இங்கேருந்து சென்னையிலேருந்து காரில் கோயம்புத்தூர் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கும்போது கரெக்டாக கிருஷ்ணகிரியில் நான் தான் வண்டியை ட்ரைவ் பண்ணுறேன்.
ஓகே.
ஒரு பாலத்தில் மேலே போயிட்டுருக்கோம். அதாவது கிருஷ்ணகிரியிலேருந்து தொ தொப்பூர் தர்மபுரி ரோட்டில் போயிட்டுருக்கோம்.
தொப்பூர் கிட்ட. ஓகே.
எனக்கே லைட்டாக தூக்கம் வந்துருச்சு. நான் எங்கேயோ வண்டியை நிறுத்தணும் அப்படிங்கிற நேரத்தில் தூக்கம் தூக்க கலக்கம் வந்துருச்சு.
ஓகே.
என்னை அறியாமல் வண்டி போயிட்டுருக்கு. கொஞ்சம் நான் உணர்றேன். டக்குன்னு எனக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா போயிட்டு இருந்த ஒரு வண்டி கார் பார்த்தீங்கன்னா ஸ்கிட் ஆகி இந்த சைடு அந்த சைடு அடித்து போயிட்டுருக்கு. வேறு எந்த காருமே இல்லை.
ஓகே.
பெரிய லெவலில் ஆக்சிடென்ட் ஆகுது. கீழே விழுந்துருந்தாருன்னா பள்ளத்தில் விழுந்திருப்பாப்புல.
ஓகே.
அந்த இடத்துல என்னென்னா என்னையே ஒரு அப்போது அங்கே ஒரு விஷயம் என்ன, நான் அங்கே இருக்க தொப்பூர் கணவாயில் இருக்க அந்த ஆத்மாக்களுக்கு எப்போவுமே நான் அந்த சைடு போகும்போதெல்லாம் அதுக்குண்டான ஆகாரம், அதுக்குண்டான சங்கல்பம் எல்லாமே செஞ்சுட்டு போவேன்.
உழுக்கு உலுக்கிடுச்சு.
அந்த ஆத்மாக்கள் வந்து அன்னைக்கு என்னையே வந்து அலர்ட் பண்ணுது.
ஆ, ஓகே. ஓகே.
அது ஒரு இன்சிடெண்ட்டாக, ஒரு ஆக்சிடெண்ட்டுங்கிறது எப்படி அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்.
ஒரு விஷயம்.
தவறு இப்போ என் மேலே இருந்தாலும் அந்த டக்குன்னு நான் வண்டியை நிறுத்தலாங்கிற ஒரு கட்டத்துக்குள்ளே எனக்கு முன்னாடி ஒரு ஒரு விபத்து நடக்குது. அது நடந்துடக்கூடாதுன்னு மா மனசு பதபதிக்குது. ஆனால் நம்ம நினச்ச மாதிரி அந்த அளவுக்கு ஒரு சின்ன அடி இல்லாமல் வெளியே கொண்டு வந்து வச்சுட்டு நம்ம முன்னாடியே இது பண்ணிட்டாங்க, தடுத்துட்டாங்க.
ஓகே. நீங்கள் பெரிய விபத்தை வந்து அவங்க வந்து முன்னாடியே உங்களுக்கு உணர்த்தி தடுத்துட்டாங்க. அந்த மாதிரி தான் இருக்கு.
நமக்கு நாங்கள் நிகழ இருந்த ஒரு நமக்கு கண்ணு முன்னாடி இது நமக்கு நிகழ இருந்ததா அவங்களுக்கு நிகழ இருந்ததை விட ஒரு விபத்து நடக்கிறத தவிர்த்தாச்சு.
தவிர்த்தாச்சு.
நம்மளையும் சரி அவங்க சேஃபாக காப்பாற்றிட்டாங்க. இப்போ அந்த வண்டி அடிச்சிருந்தாவே நம்ம கூட நம்ம வண்டியையும் சேர்த்து கவுந்துருக்கும்.
கண்டிப்பாக.
பெரிய அளவில் விபத்து ஆக வேண்டியது அதை தவிர்த்துட்டாங்க. இந்த மாதிரியான ஆத்மாக்கள் நம்மக்கிட்ட நம்ம எந்த நம்ம எந்த மாதிரி நம்ம அவங்கள வழிநடத்தி செல்கிறோமோ நம்மளையும் அது வழிநடத்தி செல்லும்.
ஓகே. ஒரு விஷயம் கெட்டதுன்னு நினச்சா கெட்டது, பட் நல்லதுன்னு நினச்சா நல்லதா, அந்த மாதிரி.
அதான் உண்மை. ஆ நல்லதுன்னு நினச்சா நல்லது. இப்போ ஆத்மா இருக்கா இல்லைன்னா இப்போ அந்த இடத்துல வந்து என்னை கா காத்து நின்னது வந்து அந்த ஆத்மாக்கள் தான், அந்த தொப்பூர் ஆத்மாக்கள் தான்.
கண்டிப்பாக. தொப்பூர் ஆத்மாக்கள். ஓகே சார்.
ம்
இப்போ வந்து தொப்பூர் கணவாய் அப்படின்னு எடுத்தாலே நீங்கள் தான் வந்து பேசும் பொருளாக இருக்கீங்க.
ம்
இப்போ தொப்பூர் கணவாயில் என்ன பண்ணலான்னு இருக்கீங்க அடுத்தது?
தொப்பூர் கணவாயில் என்ன பண்ணலான்னு இருக்கீங்கன்னு இல்லை.
ஓகே.
தொப்பூர் கணவாயில் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக அங்கே பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான விபத்துக்கள் அடிக்கடி நடந்துகிட்டே இருக்கும். நான் தினம் தினம் அங்கே விபத்துக்கள் நடக்கிற இடம். அதை வந்து இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பேர் அந்த இடத்துல எரிஞ்சு இறந்து போனாங்க.
ஆமாம், கேள்விப்பட்டேன்.
எரிஞ்சுருந்தாங்க. அப்போது நான் ட்ராவல் பண்ண அதுலேருந்து தான் நான் அந்த வேலையை கையில் எடுத்தேன். அந்த எரிஞ்சு இறந்து போ அந்த குழந்தைங்க முதற்கொண்டு எல்லாம் வந்தவங்க, அந்த வந்து சார்ந்த நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆமாம். ம்.
அவங்க ஏழு பேரும் அந்த இடத்துல சம்மந்தமே இல்லாமல் பெங்களூர்லேருந்து வந்த ஒரு குடும்பம் வந்து அதில் மாட்டி இறந்து போச்சு. அந்த இறந்து போன ஒரு குடும்பத்தை நம்ம அங்கே போயிட்டு அன்னைக்கு முத நாள் வந்து எனக்கு ஒரு சில சமிக்கைகள், ஆத்மாவோட இதை சமிக்கை, இந்த இடத்துல போய் பூஜை பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு நான் அன்றைக்கி பௌர்ணமி அன்னைக்கு அங்கே வந்துட்டு அந்த இடத்துல அந்த இறந்து போனவங்களுக்கு சாந்தி பரிகாரம் செஞ்சுட்டு அங்கேருந்து கிளம்பி என்னோடய இடத்துக்கு நான் இங்கே சென்னைக்கு வந்துட்டேன்.
குடும்பத்தை.
காலையில் ஒரு மூணு மணி இருக்கும். மூணு மணியில் பார்த்தீங்கன்னா இது நடந்தது உண்மை.
ஓகே.
அந்த சம்மந்தப்பட்டவங்களை நீங்கள் நேரடியாக கூட போய் பேட்டி எடுக்கலாம்.
ம் ம் புரியுது புரியுது. ஓகே.
என்னாச்சுன்னா அந்த சம்மந்தப்பட்டவங்களோட காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மணிக்கு எனக்கு ஒரு கனவு என்னென்னா, என்னை வந்து யாரோ போட்டு எனக்கு தொந்தரவு கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தாக்க எனக்கு ஒரு பெண்ணோட உருவம் தெரியுது. அப்புறம் நான் சரி ஏதோ இதுன்னு சொல்லிவிட்டு அப்புறம் அதோட விட்டாச்சு. அப்புறம் அன்றைக்கி ஈவினிங் எனக்கு ஒரு ஃபோன் கால் என்னன்னா, அந்த தொப்பூர் கணவாயில் அந்த ஆக்சிடெண்ட்டில் மாட்டினவங்களோட அண்ணன்னு சொல்லிவிட்டு அவன் பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன், தம்பி, அந்த பையன் எனக்கு கூப்பிட்டு இந்த மாதிரி அந்த இதில் தொப்பூர் கணவாயில் மாட்டினதில் அந்த ஒரு குழந்தை இறந்துருச்சு, அந்த மூணு மாதம் குழந்தை மூணு மாதம் குழந்தை இறந்துருச்சு, நான் உங்களோட இதை காலையில் தான் பார்த்தேன்.
ம். ஓ, மூணு மாதம்.
அப்புறம் நான் சொன்னேன், ஏன்ப்பா நீ காலையிலே சொல்லியிருக்கலாம்ல, குழந்தை இறந்துருச்சுன்னு நீ சொல்லியிருந்தேன்னு காலையில் வந்திருப்பேன்னு. நீ அவங்க யார் இறந்தாங்கன்னு ஃபோட்டோ இது மொத்தமாக நான் ஃபோட்டோ அனுப்பிவிடுனேன். யார் இறந்தாங்கன்னு கேட்கல, யார் விபத்தில் யார் யார் மாட்டினாங்க அந்த ஃபோட்டோ அனுப்பி விடுனேன். அந்த ஃபோட்டோவை அவன் அந்த பையன் அனுப்பி விட்டோன்னே நான் ஒரு ஃபோட்டோவை ரவுண்ட் பண்ணி திரும்ப அனுப்பிவிட்டேன். இந்த ஃபோட்டோவில் இருக்கவங்க யார் அப்படின்னு கேட்டேன். அப்போது அந்த பையன் திரும்ப சொன்னான், இந்த இந்த லேடி தான் இந்த குழந்தை இப்போ இறந்த குழந்தையோட அம்மா அப்படிங்கிறாங்க.
ஆமாம்,
அப்போது அப்போ எங்கே ஒரு விஷயம் கனெக்ட் ஆகுதுன்னா, காலையில் நான் இங்கே படையல் போட்டு வரேன், இங்கே ஒருத்தன் வந்திருக்கான், என்ன கிட்ட வந்து அந்த அம்மா என்ன சொல்ல வருது, நானும் கொஞ்சம் அஜாக்கிரதையாக இருந்துட்டேன், எனக்கு யார் என்னங்கிற விவரம் தெரியலைங்க.
கனெக்ட் ஆகுது. புரியல. ஆமாம்
அந்த அம்மா க என்கிட்ட என்ன சொன்னாங்க, என் குழந்தைய காப்பாற்று. ஒரு தாயோட வேதனை தானே இருக்க முடியும், வேற என்ன உயிருக்கு போராடுது.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா காலையில் வந்து என்னைய நான் அவங்க கருப்பா சாப்பான்னு தெரியாது, நான் பேப்பர்லேயும் பார்த்ததில்ல, எதுலேயும் பார்த்ததில்ல, நான் யாருன்னு இவங்க கேட்குறேன், அவங்க தான் அம்மாங்கிறாங்க.
எதுலையுமே பார்த்ததில்ல.
அப்போ நீங்கள் எல்லாம் கனெக்ட் பண்ணி பார்த்துங்க எங்கே என்ன நடக்குது.
எங்கெங்கே நடக்குது?
அப்போது அப்போது இது ஆத்மாக்கள் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்கிறவங்களுக்குலாம் இதில் யோசிங்க இது எப்படி கனெக்ட் ஆகி, இது ரியலாக நடந்தது, இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு விஷயம்.
இப்போ சமீபத்தில் நடந்தது
அப்புறம் அவங்க குடும்பத்து கூடயே நான் பேச்சுவார்த்தையில் இருந்தாங்க, அவங்க வேற்று மதத்தை சேர்ந்தவங்க.
பேச்சுவார்த்தை.
அப்புறம் இந்த மாதிரி வராகி சித்தன்னு ஒருத்தர் பேசிகிட்டு இருக்காருன்னு சொன்னனால தான் அப்படின்னா அப்புறம் அவங்க குடும்பத்தில் ஒரு ரெண்டு மூணு பேர் ஹாஸ்பிட்டலில் ரொம்ப எமர்ஜென்சியில் இருந்தாங்க.
ஆமாம்.
மீண்டு வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். மீண்டு வர்றதுக்காண்டி பிரார்த்தனை பண்ணோம், மீண்டு வந்திருப்பாங்க, அவ்வளோதான்.
ஆ, கண்டிப்பாக. இப்போ பார்த்தீங்கன்னா தொப்பூர் கணவாயில் வந்து நீங்கள் நிறைய வந்து பூஜைகள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு வந்து நான் நிறையவே கேள்விப்பட்டேன். இப்போ தொப்பூர் கணவாயில் அடுத்த வாட்டி நீங்கள் வந்து போகிறப்போ அங்கே நடக்கிற அமானுஷத்தை எங்களுக்கு வந்து ப்ரூஃப் பண்ண முடியுமா?
இல்லை, ப்ரூவ் பண்ண முடியுமாங்கிறத விஷயத்துக்கு முன்னாடி நான் இப்போ இதுக்கு முன்னாடி நான் சொன்னேன், அங்கே ஆத்மா இல்லைன்னா இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்காது, இந்த மாதிரியான ஒரு நிகழ்வு நடந்திருக்காது.
ஓகே.
அதை ஒட்டி தான் நான் இத்தனை ஒவ்வொரு மாதமும் நான் நான் போகும்போது வரும்போதெல்லாம் அங்கே போய் நான் பூஜை பண்ணிவிட்டு அந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி பரிகாரம் பண்ணிவிட்டு அவங்களுக்கு உண்டான அந்த ஆகாரத்துக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நான் செஞ்சுட்டு வந்துட்டுருக்கேன்.
ம்
இப்போது நான் அந்த இது இதை எப்போ கையில் எடுத்தோனோ அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் எந்த ஒரு ஃப்ளாஷ் நியூஸும் பார்த்துருக்க மாட்டீங்க. எந்த ஒரு பெருசாக விபத்து நடந்தது, இத்தனை பேர் இறப்பு, இல்லை இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம்.
ம்
நீங்கள் நிரூபிக்க சொல்கிறீங்க இல்லையா, கிராஸ் செக் பண்ணிங்கன்னா இன்றைக்கி வரைக்கும் ஒரு இது கூட கிடையாது.
இதுக்கு நடந்திருக்காது.
எந்த ஒரு என்ன நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, செக் பண்ணி பாருங்கள். இருந்தால் அதையும் சேர்த்து போடுங்க. இல்லை இவர் சொன்னார் உண்மை பொய்ங்கிறது அதை நீங்கள் சேர்த்து போடுங்க. இப்போ நீங்கள் கேட்குறீங்க இல்லை அங்கே வாங்க, நீங்கள் வந்து எனக்கு கேட்டுங்க வாங்க, நான் கண்டிப்பாக நான் இது எப்போவுமே அந்த இடத்துல நான் ஒரு பொது நலன் கருதி தான் அந்த வேலையை செய்கிறேன்.
ம்
என்னோடய பேருக்கோ புகழுக்கோ நான் அந்த பலன் கிடையாது.
புரியுது புரியுது.
நான் எதுக்காக அங்கே நான் அந்த விஷயத்தை செய்கிறேன்னா, அந்த இடத்துல இனி ஒரு விபத்து நடக்க வேண்டாம், இல்லை விபத்து குறையட்டும், யாருக்கும் இந்த மாதிரி ஒரு பெரிய அளவில் அசம்பாவிதம் நடக்க வேணாம்னு சொல்லிட்டு நான் ஒவ்வொரு டைமும் அந்த வேலையை நான் செஞ்சுட்டு இருக்கிறது.
பண்ணிட்டு வரீங்க.
நீங்கள் எப்போ வேணாலும் வரலாம். நான் நான் இதை நான் அங்கே அதுக்குண்டான பரிகாரமாக அதுக்குண்டான பூஜை புனஸ்காரங்கள் சங்கல்பம் நான் செய்யும் போது நீங்கள் வந்து இருந்து என் கூடவே நீங்கள் அதை பார்க்கலாம். அங்கே இருக்க அமானுஷங்களை கண்டிப்பாக நீங்கள் தான் கேட்குறீங்க இல்லையா, அமானுஷங்களை நானே நிரூபித்து காட்டுறேன்.
ஆ அதே தான் நிரூபித்து காட்டுறேன்.
நான் ரியலாக இருக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன், இல்லாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போகல.
ஓகே
இருக்கிற இடத்துல விபத்து நடந்த இடம், ஒரு துர்மரணம் நடந்த இடம், அந்த இடத்துல அமானுஷம்னா எப்படி இருக்குங்கிறத நான் நிரூபித்து காட்டுறேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்,
ஓகே. இப்போ எங்களுக்கு வந்து அதை நாங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக எங்களுக்கு வந்து அதை நிரூபித்து காட்டுவீங்க.
நீங்கள் வாங்க, நான் செஞ்சு காட்டுறேங்கிறேன். இதுக்கு மேலே என்ன சொல்கிறேன்?
கண்டிப்பாக நான் வருவேன்.
ம் பார்ப்போம், சந்திப்போம்.
கண்டிப்பாக வந்து நம்ம அடுத்த வாட்டி பார்க்கலாம், சந்திப்போம் கண்டிப்பாக. ஸோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறையவே உங்களுக்கான டவுட்ஸ்லாம் வந்து கிளியராக இருக்கும். அதே மாதிரி ஸ்ரீ வராகி சித்தர் அவர்களோட அடுத்த சந்திப்பு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்காது, தொப்பூர் கணவாயில தான் இருக்கும். நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ தடவை வந்து தொப்பூர் கணவாயில போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஸ்ரீ வராகி சித்தர் அவர்களோட வாய்ப்பு கிடைச்சதுனால இப்போ நம்ம அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். ஸோ அடுத்த வீடியோவில் எங்கள் Blackshadow டீமோட நாங்கள் வந்து அங்கே சந்திக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நான் கேட்ட கேள்விக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பொறுமையாக விளக்கமாகவே பதில் சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.